When carol singers gather round, when I hear that festive sound, I wanna join with them and sing. They sing a merry song, and we all sing along, a festive melody that tells us Christmas time is here. See the stars tonight, they're shining bright, 'cause it's Christmas time, and it's my favorite time of year.
நத்தார் பண்டிகை அன்பு, சமாதானம், மனிதநேயத்தின் திருநாளாக உலக வாழ் கிறிஸ்தவர்களினால் கொண்டாடப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் அடங்கிய அன்பு, மன்னிப்பும் தாழ்மையின் மையமாக நத்தார் பண்டிகை திகழ்கின்றது. மீட்பராம் இயேசு கிறிஸ்து பிறந்த எளிய சூழ்நிலை, மனிதர்களிடையே சமத்துவம் எவ்வளவு முக்கியம் என்பதை நத்தார் எமக்கு இம்முறை உணர்த்துகின்றது. நத்தார் காலம் என்பது வெறும் கொண்டாட்டங்களுக்கான நேரம் அல்ல. அது உள்ளார்ந்த சிந்தனை, பிறரை புரிந்து கொள்வது மற்றும் நல்ல மாற்றங்களை தொடங்கும் தருணமாகும். நத்தார் பண்டிகைக்கான ஆயத்தம் மனதிலிருந்து ஆரம்பமாகின்றது. தவறுகளை திருத்திக் கொள்வதும், பிறரிடம் மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பது ஆகியவை இந்த காலத்தின் உண்மையான ஆயத்தமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நத்தார் பண்டிகையானது சமூக பொறுப்புணர்வையும் வலியுறுத்துகின்றது. ஏழைகள், தனிமையில் இருப்போர், முதியவர்கள், ஆதரவற்றோருடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது நத்தார் உணர்வின் முக்கிய அங்கமாக திகழ்கின்றது. தானம், உணவு வழங்கல், தேவையுள்ளவர்களுக்கு உதவுதல் உள்ளிட்ட செயல்கள் பண்டிகையின் உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்துகின்றன. நத்தார் பண்டிகையின் சிறப்பும் ஆயத்தமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிப்புற கொண்டாட்டங்களை விட உள்ளார்ந்த மாற்றங்களையே அதிகமாக எமக்கு நினைவூட்டுகின்றது. இந்த நத்தார் அனைவர் வாழ்விலும் மனநிறைவு, சமாதானம், புதிய தொடக்கங்களை அளிக்கட்டும்.
வத்திக்கானில் உள்ள புனித பீட்டர்ஸ் பெசிலிக்காவில் வழமை போன்று இம்முறையும் நத்தார் நள்ளிரவு ஆராதனை நடைபெற்றது. மழையையும் பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கான மக்கள் புனித பெசிலிக்காவில் ஒன்று திரண்டனர். பரிசுத்த பாப்பரசர் பதினான்காம் லியோ இதன்போது உரையாற்றினார்.
Buonasera, benvenuti tutti. Bienvenidos. Basilica of Saint Peter's is very large, but unfortunately it is not large enough to receive all of you. I admire and respect and thank you for your courage and your wanting to be here this evening. Tante grazie per venire qui questa sera anche in questo clima.
இந்த ஆராதனையில் கலந்து கொள்வதற்காக பரிசுத்த பாப்பரசர் பதினான்காம் லியோ முதல் தடவையாக தனது உத்தியோகபூர்வ சின்னம் பொறிக்கப்பட்ட ஃபேஷியா எனப்படும் வெள்ளை நிற பட்டுப்பட்டியை அணிந்திருந்தார்.
Vogliamo celebrare insieme.
நள்ளிரவு பிரதான ஆராதனை தொடர்ந்து ஆரம்பமானது. கடந்த ஏப்ரல் மாதம் நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் பின்னர் பதவியேற்ற பரிசுத்த பாப்பரசர் பதினான்காம் லியோவின் முதலாவது நத்தார் ஆராதனை இதுவாகும். பல்வேறு நாடுகளில் இருந்து வருகை தந்த சிறார்களும் இந்த ஆராதனையில் பங்கேற்றனர்.
Pax vobis. I popoli hanno scrutato il cielo, dando nomi e forme a stelle mute.
இருண்ட இரவு தெய்வீக உண்மையை மறைக்கும் வரை ஏனையோருக்கும் குழந்தைகளுக்கும் ஏழைகளுக்கும் அல்லது அந்நியருக்கும் இடம் கிடைக்காது.
Nella loro fantasia rileggevano gli eventi del futuro, cercando in alto, tra gli astri, la verità, verità che mancava in basso, tra le case.
பாப்பரசர் பதினாறாவது பெனடிக்கின் இந்த வார்த்தைகள் ஒருபோதும் இறக்காது. இந்த பூமியில் மனிதனுக்கு இடமில்லை என்றால் கடவுளுக்கும் இடமில்லை. மனிதனுக்கு இடமில்லாத இடத்தில் கடவுளுக்கும் இடமில்லை.
Come attentoni in quel buio, restavano però confusi dai loro stessi oracoli.
தொழுவம் சில சந்தர்ப்பங்களில் புனித இடமாக மாறக்கூடும். சரிவடைந்துள்ள பொருளாதாரங்களும் மக்களும் வெறும் வர்த்தக பொருட்களாக மாறுகின்றனர். மனிதர்கள் ஏனையவர்களை அடக்கி கடவுளாக மாற முயற்சிக்கின்றார்கள்.
In questa notte, invece, il popolo che camminava nelle tenebre ha visto una grande luce.
ஆனால் கடவுள் எல்லா வகையான அடிமைத்தனத்திலிருந்தும் எம்மை விடுவிப்பதற்காக மனிதராக மாறுகின்றார்.
Su coloro che abitavano in terra tenebrosa, l'astro che sorprende il mondo. Gratias agamus Domino Deo nostro.
இரண்டு வருடங்களின் பின்னர் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் நேற்றிரவு இயேசு கிறிஸ்துவின் பிறந்த இடமான பெத்லஹேமில் ஒன்று கூடினர். போருக்கு பின்னர் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் பின்னரே இந்த நிகழ்வு நடைபெற்றது. பாலகன் இயேசு பிறந்ததாக கூறப்படும் பெத்லஹேம் நகரம் கிறிஸ்தவர்களின் புனித தலமாக அறியப்படுகிறது. காசா பிராந்தியத்தில் உள்ள பலஸ்தீன் பிரஜைகள் இரண்டு வருடங்களின் பின்னர் நேற்று நத்தாறு பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தீ விபத்தில் அழிவடைந்த நோட்ரடாம் தேவாலயத்தின் தற்போதைய காட்சிகளே இவை. புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் திறக்கப்பட்ட பின்னர் முதல் தடவையாக அங்கு நத்தார் ஆராதனை நடைபெற்றது.
நத்தார் பண்டிகையை கொண்டாடும் விதமாக இலங்கையின் பிரதான நத்தார் ஆராதனை நேற்று நள்ளிரவில் கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் நடைபெற்றது. உஸ்வெட்டகேயாவு புனித மரியாள் தேவாலயத்தில் நத்தார் பிரதான ஆராதனை இடம்பெற்றது.
සාමය කියන එක මනුෂ්‍ය වර්ගයාට අත්‍යවශ්‍ය දෙයක්. එහෙත් අද ලෝකය දෙස බලන කල අපිට පෙනෙන්නේ සාමය බිඳුණු පරිසරයක්.
சமாதானம் என்பது மனித இனத்திற்கு அத்தியாவசியமானது. எனினும் அமைதி சிதைந்து போரின் பின்னணியில் ஒரு சூழலை உருவாக்க உலகம் போராடி கொண்டிருக்கும் ஒரு காலம் வந்திருப்பதை காண்கின்றோம்.
ලෝකය යුද්ධයේ පසුබිමක් මත ගොඩනගන්නට වැරදරන කාලයක් උදා වී.
செல்வத்திற்கும் அதிகாரத்திற்கும் அடிபணிந்து வாழ்வது சுதந்திரமல்ல. அவ்வாறு இருந்தால் நாம் அடிமையாகி விடுவோம். இலங்கையில் சுதந்திரத்தின் பின்னர் எமது சமூகம் பிளவுபட்டு பொறாமை, வெறுப்பு மற்றும் கோபத்தால் மக்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளும் சூழலை கண்டோம்.
ධනයට වහල් වෙලා බලයට වහල් වෙලා ජීවත් වීම නෙමෙයි නිදහස කියන්නේ. එතකොට අපි වහලුන් බවට පත් වෙනවා. අපේ ශ්‍රී ලංකාව තුලත් නිදහසෙන් පසු අපිට දකින්න ලැබුණේ අපේ සමාජය භේද භින්න වී ඊර්ෂ්‍යාවෙන්, වෛරයෙන්, තරහවෙන් එකිනෙකා සමග කුලල්කා ගන්නා පරිසරයක්.
சில நேரங்களில் நாம் அரசியல் ரீதியாக பிளவுபட்டிருந்தோம். நாம் எப்போதும் மற்றவர்களின் கால்களை இழுக்க முயற்சித்தால் நம் நாடு எப்படி எதையும் சாதிக்க முடியும்? இதுவே எம் நிலைமை.
සමහර වෙලාවට අපි දේශපාලන වශයෙන් බෙදී යනවා.
மேலும் நாம் நேர்மையற்றவர்களாகவும் செல்வத்திற்கும் அதிகாரத்திற்கும் அடிமையானவர்களாகவும் எந்த ஒரு தவறையும் ஆதரிப்பவராகவும் இருந்தால் எம்மால் எவ்வாறு சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும்?
අපේ දේශයට යම්කිසි සුබදායක තත්ත්වයක් ඇති වෙන්නේ කොහොමද? අපි හැමතිස්සෙම අනිත් අයගේ කකුලෙන් අදින්නට උත්සාහ කරනවා.
எனவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருகை தந்து நேர்மை, வறுமை மற்றும் சுதந்திரத்தை இழக்காமல் வாழக்கூடிய சூழலில் வாழச் சொன்னார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
මේ තත්ත්වය තමයි තිබුණේ. ඒ වගේම අපි අවංක නැතුව ධනයට බලයට වහල් වෙලා ඕනෑම වැරදි වැඩක් කරන්නට, ඒ වැරදි වැඩ හොඳයි කියලා කියන්නට අපි සමාජයේ මෙහෙයවනවා නම් කොහොමද අපි නිදහස භුක්ති විඳින්නේ?
நத்தார் என்பது ஒரு வர்த்தக பண்டிகை அல்ல. நத்தாரில் முக்கியமானது கிறிஸ்துமஸ் மரமோ நத்தார் தாத்தாவோ அல்லது கரோல் பாடல்களோ அல்ல.
ඒ නිසා ක්‍රිස්තුස් වහන්සේ මේ ලෝකෙට ඇවිල්ලා කිව්වේ මේ නැති බෑ, අහිංසකකම, දුප්පත්කම, ඒවයින් යැපෙන්නේ නැතුව, ඒවයින් නිදහස නැති කරගන්න නැතුව ජීවත් වීමේ වාතාවරණයක් තුළ කටයුතු කරන්න.
இயேசு நமக்கு காட்டிய வழி என்ன, எந்த பாதையில் பயணிக்க சொன்னார் என்பதே முக்கியம். அதுவே நாம் செல்ல வேண்டிய பாதை. இந்த வெள்ளம் எமக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தியது. உங்களில் சிலர் இப்போதும் கூட பெரும் சிரமங்களுடன் வாழ்கின்றீர்கள்.
නත්තල වෙළඳ උත්සවයක් නොවන බව පැහැදිලිවම අපි තේරුම් ගත යුතුයි.
பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட காரணம் என்ன? அரசியல் அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஒத்துழைப்பு வழங்கியதால் முழுமையாக காடுகள் அழிக்கப்பட்டு ஆங்காங்கே குப்பைகள் போடப்பட்டு எவ்வித ஒழுக்கமுமின்றி நாமே சுற்றுச்சூழலை அசுத்தப்படுத்தியுள்ளோம்.
නත්තලට වැදගත් වන්නේ නත්තල් ගහ, නත්තල් සීයා සහ නත්තල් ගවලෙනවත් නෙවෙයි. වැදගත් වන්නේ ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ මොකද්ද අපිට පෙන්නලා දුන්නේ, මොන මාර්ගයේද යන්න කියලා කිව්වේ, අන්න ඒ මාර්ගයේ ගමන් කරන්න.
அதற்கான அனுசரணையை வழங்கினர். மேசைக்கு அடியில் பணத்தை பெற்று இதற்கான அனுமதியை வழங்கினர். காணிகளை நிரப்புவதற்கும் சுற்றாடலை அழிக்கவும் விலங்குகளை அழிக்கவும் காடுகளை அழிக்கவும் அனுசரணை வழங்கினர்.
මේ ගම් වතුරක් ඇවිල්ලා අපිට මහා විනාශයක් කළා. ඔබගෙන් සමහරක් තාම ඉතාමත්ම අමාරුවෙන් ජීවත් වෙනවා ඒ ගම් වතුරට යටත් වෙච්ච.
சுயநலம், பேராசை, செல்வத்தை குவிப்பதற்கான பேராசை இருந்தாலும் இறுதியில் நாம் எதனையும் நம்முடன் எடுத்துச் செல்லப் போவதில்லை.
ඇයි ගම් වතුර?
நாம் இறக்கும் போது எல்லாவற்றையும் விட்டுவிடுகின்றோம்.
දේශපාලන තලයේ නායකයෝ උදව් දුන්න නිසා, උදව් දෙන නිසා, ස්වභාව ධර්මය සම්පූර්ණයෙන්ම විනාශ කරපු නිසා, පැලෑටි ඔක්කොම එලි කරලා, හැම තැනම කුණු විසි කරලා, කිසිම විනයක් පිළිවෙලක් නැතුව මේ සාමය අත්දකින්නට ඉඩ ලැබෙන්නේ කියලා.
நீங்கள் சுயநலமாக இருந்தால், பேராசை கொண்டிருந்தால், வாழ்க்கையில் இவற்றை முக்கியமென எண்ணியிருந்தால் இன்றைய நத்தார் பண்டிகையில் அதற்காக மன்னிப்பு கேளுங்கள்.
கொழும்பு ராஜகிரிய திரு இருதயநாதர் ஆலயத்தில் நேற்று நடைபெற்ற நத்தார் நள்ளிரவு ஆராதனை சக்தி டிவியில் நேரலையாக ஒளிபரப்பானது. நள்ளிரவு ஆராதனையில் பெருந்திரளானோர் கலந்து கொண்டிருந்தனர்.
நாமும் இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காண வந்திருக்கிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் மாற்றம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கொண்டாடுகின்ற கிறிஸ்து பிறப்பு விழா அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பு விழாவாக இருக்கும். ஆகவே நம்முடைய இல்லங்களில், நம்முடைய இதயங்களிலே மகிழ்ச்சி பொங்க, அன்பு பொங்க, அமைதி பொங்க ஆண்டவரிடம் நம்மை தாழ்த்துவோம்.
கொழும்பு கொச்சுக்கடை புனித அந்தோணியார் ஆலயத்திலும் நத்தார் விசேட நள்ளிரவு ஆராதனை நடைபெற்றது. அதிகளவிலானவர்கள் ஆராதனையில் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ்ப்பாண புனித மரியன்னை பேராலயத்தின் யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனையினை நடத்தினார். அதிகளவானவர்கள் ஆராதனையில் கலந்து கொண்டனர். இதனிடையே மன்னார் புனித செபஸ்தியான் ஆலயத்திலும் நத்தார் நள்ளிரவு ஆராதனை நடைபெற்றது.
எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி.
கிளிநொச்சி திரேசா தேவாலயத்தின் அருட்தந்தை கி ஜெயக்குமார் தலைமையில் நள்ளிரவு ஆராதனை இடம்பெற்றன. மட்டக்களப்பு புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தின் நள்ளிரவு ஆராதனைகள் மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் கலாநிதி ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் நடைபெற்றது. திருகோணமலை மூதூர் இருதயபுரம் இருதயநாதர் தேவாலயத்திலும் நள்ளிரவு ஆராதனைகள் இடம்பெற்றன. புத்தளம் புனித மரியாள் தேவாலயத்தில் நடைபெற்ற நத்தார் ஆராதனை காட்சிகளே இவை. புத்தளம் சிலாபம் மறைமாவட்டத்தில் பழமை வாய்ந்த முந்தல் கட்டைக்காடு புனித சவேரியார் தேவாலயத்திலும் நத்தார் நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றன. நீர்கொழும்பு புனித செபஸ்தியான் தேவாலயத்தில் நடைபெற்ற நத்தார் நள்ளிரவு ஆராதனையில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். நுவரெலியா தலவாக்கலை புனித பத்திரிசியார் ஆலயத்திலும் விசேட ஆராதனைகள் நடைபெற்றன. பதுளை பசரி புனித யூதா மெதேயு தேவாலயத்தில் இடம்பெற்ற ஆராதனையில் பெருமளவானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
மாத்தளை புனித தோமையர் தேவாலயத்தில் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு இன்று காலை விசேட ஆராதனை நடைபெற்றது. ஹட்டன் புனித திருச்சிலுவை தேவாலயத்திலும் நள்ளிரவு ஆராதனை நடைபெற்றது. தமிழகத்தின் நாகப்பட்டினம் அன்னை வேளாங்கண்ணி மாதா தேவாலயத்தில் நத்தார் நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றன. கொழும்பு பௌத்தாலோக மாவட்டத்தில் அமைந்துள்ள இலங்கை திருச்சபையின் வாழும் மீட்பர் கிறிஸ்து பெருமானின் பேராலயத்தில் நத்தார் ஆராதனை நடைபெற்றது. இலங்கை திருச்சபையின் அதிவணக்கத்துக்குரிய அத்தியட்சகர் துஷாந்த ரொட்ரிகோ மற்றும் ஆலய குரு வணக்கத்துக்குரிய லக்ஷ்மண் டேனியல் ஆகியோர் இணைந்து ஆராதனையை நடத்தினர். பெருந்திரளான மக்கள் ஆராதனையில் கலந்து கொண்டிருந்தனர்.